இப்ப போன மாடு மாத்தி மாத்தி கொடுக்குறீங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று. இப்ப போன மாடு வரவே இல்லை. பதினஞ்சு பி மேட்டுப்படி ஜி எம் உதயா சிலம்பு பிரதர்ஸ் மாடுப்பா. ஜி எம் உதயா சிலம்பு பிரதர்ஸ் மாடு. அழகா அழகா தொடக்கிறது ஒரு சைக்கிள் ஜல்லிக்கட்டு ராஜ சர்வ சைக்கிள் ஆத்தாங்க திரைக்கிற ஜி எம் உதயா சிலம்பு பிரதர்ஸ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். Manaparai குள்ளத்தூராம்பட்டி விசுவாச சிடிஎஸ் மாடு மணவை டக்கருப்பான். மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் வெள்ளைக்குன்றம் புதூர் மனுக்கர் சாமி கோயில் மாடு. திமுக மேற்கொண்ட சில தனசேகர் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று. ஒரு பேப்பர் படிச்சா படிக்க விடணும். படி படி கத்தனா எப்படி படிப்பாங்க? உடனே கத்துறது கத்தி மாவட்டம் புதுமை ஜெயசங்கர் மாடுவான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்று டைனிங் டேபிள். தண்ணி குடிக்க போய் தட்டி விடுற நீ என்ன தண்ணிங்களா? தண்ணி தானே குடிக்க போனேன், வந்து தட்டி விட்டுட்டு இருக்க நீ. உனக்கு ஒரு நாய் அடுத்த ஒரு நாய் மணி. ஆணையூர் கண்ணன் நினைவாக பையன் சுரேஷ் மாடு. ஆணையூர் கண்ணன் நினைவாக பையன் சுரேஷ் மாடு. அண்ணா தண்ணி குடிப்பது ரொம்ப தொந்தரவு பண்ணிருக்கா சார். என்ன தொந்தரவு பண்ணி தண்ணி குடிக்க தட்டி விடுறீங்க? உங்களுக்கு பேர் உயிர் முக்கியங்க, தண்ணி குடிக்கிறங்க. டக்கு டக்குன்னு வெட்ட ரொம்ப சொல்லு. சும்மா இந்த சவுண்ட் விடாத பாத்துக்க. மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுக்கும், சவுண்ட் விடாதீங்க சும்மா. மதுரை மாவட்டம் மதுரை நகர் தெய்வேந்திரன் மாடுப்பா.
அண்ணே செகண்ட்
ரெண்டு பேர் இருக்கா?
ரெண்டு பேஜ் தான் வெளியே இருக்கு. எண்பது பேர் வெளியே இருக்காங்க வீரர்கள். அதுக்கேற்ற மாதிரி டிவைட் பண்ணி.
வெள்ளியங்குன்றம் புதூர் சதுரகிரி ஆண்டி கோயில் மாடுப்பான். வெள்ளியங்குன்றம் புதூர் சதுரகிரி ஆண்டி கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பான். வெள்ளியங்குன்றம் புதூர் சதுரகிரி ஆண்டி கோயில் மாடுப்பான்.
அண்ணே சீட்டை கரெக்டா கொடுங்க. இப்ப வெளியே கொண்டு போய் சொல்லி திரும்ப அதே சீட்டு தான் கொடுக்குறீங்க. இது வேற மாடுனே. வெளியே குற்ற சதுரகிரி ஆடி கோயில் மாடுதான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொடுத்தா ஒரு ஆள் விட்டு தம்பி. அழகா அழகா ஐயோ அம்மையை தம்பி விட்டு தம்பி. ஆத்தடி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. லக்கம்பட்டி ஐயனார் கோயில் மாடு. லக்கம்பட்டி ஐயனார் கோயில் மாடுப்பா. லக்கம்பட்டி ஐயனார் கோயில் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. இழுப்பு கருப்பு கோயில் மாடு. ரொம்ப தூரம் ரெண்டு பேர் போயிட்டீங்க தம்பி. மாடு தான் கோச்சுக்காதீங்க. ரொம்ப தூரம் ரெண்டு பேர் போயிட்டீங்க. பெரிய செல்வ சர்வீஸ் அமர் பிரதர்ஸ் மாடு தான். அமர் பிரதர்ஸ் மாடு மருது ஆத்தாடி. அமர் பிரதர்ஸ் மாடு மருது சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கி எல்லாத்துக்குமே டைனிங் டேபிள் குக்கர் தான் இருக்கும், வாங்கிக்கோங்க. திருச்சி துவாக்குடி பெல் நகர் கலை கார்த்திக் மாடு. தொழிலதிபர் கலை கார்த்திக் மாடு புரிஞ்சு பாரு. திருச்சி துவாக்குடி பெல் நகர் கலை கார்த்திக் மாடுப்பான். பெல் நகர் கலை கார்த்திக் மாடுப்பான். அடே கொஞ்சம் வேகமா எடுத்து விடுங்க சார். கொஞ்சம் வேகமா பரிசு கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வேகமா அனுப்பிச்சுடுங்க சார். புரியல அடே கொஞ்சம் வேகமா வேகமான வேகமான. டேய் ஏ போறாங்க, கை பதிவு பண்றாங்க போங்க. ஏய் பதிவு பண்றாங்க ஐயா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகா அழகா அருமையான காலை, அருமையான வீரர். இந்த ஒரு படி மட்டும் மாடுடைய வீரர் வெற்றி பெற்றார்கள். சிவகங்கை மாவட்ட காஞ்சிபுரம் கறிக்கடை மூக்காய் மகன் ஆனந்த் மாடுப்பா. செவல மாடு வெற்றி பெற்றுவா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு டைனிங் டேபிள் வந்து தாழ மாடுப்பான். புடி பாரு, ஒருத்தர் மட்டும் புடி. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடி பிரதர். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். சிவ தலைவன்பட்டி கதிரேசன் மாடுப்பான். சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். Dining table. திமுக மதுரை மேற்கோட்டை செயலர் பொதுப்பு தனசேகர் சார்பாக துணை செயலாளர் வசந்தகுமார் மாடு சோனபா. துணை செயலாளர் வசந்தகுமார் மாடு சோன.
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வெளியில ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் வருது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சங்கிலி முத்தையத்திலே ஆத்தூர் கார்த்திகராச சார்பாக தேனி ஜெயமங்கலம் டிஆர்சி பால்வளம் மாடு சாமுப்பா. பால்வளம் டிஆர்சி மாடு சாமு. புரிஞ்சு பாரு. விட்டுறா விட்டுறா, நல்லா பிடிக்கும் பிரதர், விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் ரெங்கராஜபுரம் ராம் விஜி மாடு விதும் செவலப்பா. ரெங்கராஜபுரம் ராம் விதும் மாடு விஜி செவல. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் ஒரு குக்கர் பா. ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். ஜல்லிக்கட்டு ராஜேஷ் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெறும் சூப்பர் மாடு. கைது போடாம வருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் விழாப்படி நை பிரதர் குப்புசாமி மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் விழாப்படி நை பிரதர்ஸ் குப்புசாமி மாடு. அண்ணே மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், கவனமா இருங்க. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. மாடு ரிட்டன், கவனமா இருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆளடா ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. Manaparai கல் கொத்தனூர் செட்டி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. அழகு அழகு அருமையான அழகா ஆத்தாடி ஏத்து கல் கொத்தனூர் செட்டி manaparai மாடு சூப்பர் மாடு. தெரிக்க விடுது. ஆத்தாடி ஏத்து ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிரதர். ஆஹா ஆஹா தெரிக்க விடுதேப்பா. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. ஆனா நல்ல பரிசு போடுற நல்ல மாடு இருக்கான்னு பாருங்களேன். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மேலக்கல்கண்டார் தகர வீடு தியாக மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் வாகவாசல் கேளையப்படி நடுத்தரத்தில் தங்கராஜ் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். பொதுமை அர்ஜுன் சார்பாக மாடு சார்லஸ் ஹோட்டல் மோகன் மாடுப்பான். சார்லஸ் ஹோட்டல் மோகன் மாடுப்பா. சார்லஸ் ஹோட்டல் மோகன் மாடு. ஆளுங்க ஒரு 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 ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சாம்பிராணி செந்தில்குமார் மாடுப்பா.
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் கடவூர் வி பி ராஜா மின்னல் மாடுப்பான். கடவூர் வி பி ராஜா மாடு மின்னல் பா. மாடு வெற்றி பெற்ற சைக்கிள் ஒரே கூட்டமாக சார். வண்டி ஒரு ரவுண்டு கூட்டுவாங்க சார். ஆனா ஒரு இந்த மாட்டோட வந்து இருப்பாருங்க. திண்டுக்கல் மாடு அப்பு பிரதர்ஸ் மொசைக்கு செல்வம் மாடுப்பான். அண்ணா அப்படியே இருப்பாருங்க, அப்படியே இருப்பாருங்க
பாவிகளா.
சார். வண்டி ஒரு திருப்பு திருப்புங்க சார். வண்டி ஒரு திருப்பு திருப்புங்க சார்.
கமிட்டி எத்தனை மாடு போயிருக்கு? கமிட்டி கமிட்டி எத்தனை மாடு போயிருக்கு?
ஆணையூர் பையன் தானே, அதுதானே இப்பதானே ஆகுது. ஆணையூர் பையனார் சுரேஷ் மாடுப்பான். ஆணையூர் பையனார் சுரேஷ் மாடு கிச்சா. ஆணையூர் பையனார் சுரேஷ் மாடு கிச்சாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெறுவோம். சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். கிச்சா பறந்துதான். கார்ச்சரி கள்ளிவாசல் பாபா சார். நான் ரெண்டு பேஜ் இருக்கிறேன் மேடம். மேடம் நான் ரெண்டு பேஜ் இருக்குன்னு சொல்றாங்க madam. R D O madam, R D O madam நான் ரெண்டு பேஜ் இருக்குன்னு சொல்றாங்க. இருக்கா? சரி ஓகே
கமிட்டி பின்னாடி பாரு.
ஓகே. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். கல்லுக்குடி ரஞ்சித் மற்றும் மணி வெங்காயமண்டி வெள்ள அன்பு மாடு ஹோட்டல் ராஜேஸ்வரி சர்மா அந்த மாடு வெற்றி பெற்றிருப்பான். இதான் அந்த மாடு. என்னங்க கல்லுக்குடி அதானே இது? கல்லுக்குடி ரஞ்சித் மற்றும் காந்திராஜ் நினைவு மாடு. திருச்சி வெங்காயமண்டி வெள்ளப்பா அன்புப்பா மாடு சூப்பர் மாடு. மதுரை ஹோட்டல் ராஜேஸ்வரி சர்மா அந்த மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் இதுல ரெண்டு இருக்கு.
நான் கேட்டேன் கேட்டேன் இல்லப்பா.
மதுரை மாவட்டம் ஆர்ஜி இஜிபி முத்தையா சர்மா ஆண்டாள்புரம் எஸ் எம் வெயில் பாண்டி பிரபா மாடுப்ப அமுலு.
மாடை வெளியே மாடை வெளியே.
எஸ் எம் வெயில் பாண்டி பிரபா மாடு அமுலு. மாடு வெற்றி பெற்ற ஒரு குக்கர். மதுரை மாவட்டம் முனிச்சாலி விக்கி நினைவாக வல்லக்குளம் கே எஸ் திவாகர் பிரதர்ஸ் மாடு அஜித் பா.
எப்பா எதுக்கு இறங்குறீங்க?
கே எஸ் திவாகர் பிரதர்ஸ் மாடு அஜித் பிரதர்ஸ் மாடு பா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற ஒரு குக்கர். தேனி மாவட்டம் மஞ்சள் அணை சந்திரன் மாடுப்பா. தேனி மாவட்டம் மஞ்சள் அணை சந்திரன் மாடுப்பா. தேனி மாவட்டம் மஞ்சள் அணை சந்திரன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். வடகாடி முனி மாவீரன் நவீன நினைவாக மகாலிங்க சன்ஸ் மாடு.
கமிட்டி கயிறு இருக்கிறவங்க மாத்திரை கால் வந்திருக்காங்க மாறு.
ஏய் கேட்ட ஒழுங்கா பூட்டு.
மாடு ரிட்டர்ன்ல இருக்கு.
மாடு வெற்றி பெற்றது. வெறும் பவுடரா வருது எல்லா மாடிக்கும் மஞ்சள் பொடி கண்ணே போயிரும் போல இருக்கு.
கேட்ட போடு.
பவுடர் போட்டா பரிசு கொடுக்காதீங்க, கண்ணெல்லாம் போதும்.
ஏய் கையில இருக்கிற கேட்ட போடும்பா.
பவுடர் போட்டா பரிசு கொடுக்காதீங்க.
கமிட்டி இன்னொரு தடவை இந்த விதிமீறல்களோட வர்றவங்களுக்கு நீங்க பரிசு கொடுத்தீங்கன்னா கமிட்டி மெம்பர்ஸ் மேல தான் ஆக்ஷன் எடுக்கணுங்க.
ஆத்தூர் கார்த்திகா சர்பா ஐயம்பாளையம் நிதர்சனா நாச்சியார் மாடுப்பான்.
ஏய் மாடு வெளியே போடல, கேட்ட இல்லையா?
ஐயம்பாளையம் நிதர்சனா மாடு நாச்சியார் மாடுப்பான்.
இல்லையா? அப்படி இல்ல.
மஞ்சள் பொடி போட்டு வந்தா பரிசு கிடையாது. யாரும் மஞ்சள் பொடி போட்டு வராதீங்க. ஆனா கொடுக்காதீங்க. அப்புறம் சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, நான் சொல்றேன், நீங்க கொடுக்குறீங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். எருக்கலை வெள்ளூர் தங்கராசு மாடு காலிப்பான். எருக்கலை வெள்ளூர் தங்கராசு மாடு காலி.
நீங்க மாறுங்க, ஆள் மாறுங்க.
தம்பி தம்பி விட்டுரு தம்பி, கழுத்தை பிடிக்க விட்டுருங்க. ஆனா இருநூத்தி ஆறு யார் தம்பி? இருநூத்தி ஆறு வெளியில போங்க. இருநூத்தி ஆறு திண்டுக்கல் குழு மாடுப்பான்.
கால் எடுங்க.
ஏய் கையை பின்னாடி விடு. டேய் பின்னாடி கையில விடு.
திண்டுக்கல் மாவட்டம் சூப்பி நினைவு குழு மாடுப்பான்.
பின்னாடி கையில விடுப்பா.
ஏய் பின்னாடி கையில விடுடா. மாடை அறுத்து விடுப்பா, அறுத்து விடுப்பா மாடை.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் கார்த்தி சார்பாக சூப்பி நினைவு குழு மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். திமுக கவுன்சிலர் ஆரப்பாளையம் குடிவீடு எஸ் எம் ஆர் அருண்குமார் மாடுப்பான். ஆரப்பாளையம் குடிவீடு எஸ் எம் ஆர் அருண்குமார் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாயோட காளையோட வந்த அந்த நாயும் வெற்றி பெற்றிருப்பான். பைரபகவனம். திருநெல்வேலி மாவட்டம் பனான்குளம் கார்த்திக் பனையார் மாடுப்பான். திருநெல்வேலி மாவட்டம் பனான்குளம் கார்த்திக் பனையார் மாடு. திருநெல்வேலி மாவட்டம் பனான்குளம் கார்த்திக் பனையார் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. கோவில் பாப்பா குடி பெரிய நாச்சி சாமி சாய் மாடுப்பான். கோவில் பாப்பா குடி பெரிய நாச்சி சாய் மாடு. மாடு வெற்றி பெற்ற ஒரு dining table. Kondaipatti John R S Rajesh முன்னாள் தலைவர் மாடுப்பான்.
மாடு ஒழுங்கா இருங்க.
கொண்டைப்பட்டி முன்னாள் தலைவர் ஆர் எஸ் ராஜேஷ் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அம்பலத்தாடி பட்டவன் கோயில் மாடுப்பான். அம்பலத்தாடி பட்டவன் கோயில் மாடு அதிபதிப்பான்.
அம்பலத்தாரி பட்டவன் கோயில் மாடு சைக்கிளே சொல்லலைங்க.
இந்த வாடிக்கு முன்னாடி இந்த கயிறு கிடக்குறதுல கொஞ்சம் எடுத்து போடுங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு டைனிங் டேபிள்.
வாடியில இருக்க கயிறெல்லாம் கொஞ்சம் எடுங்க.
தொண்டைமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஆர் வி ரவிச்சந்திரன் மாடுப்பான். தொண்டைமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஆர் வி ரவிச்சந்திரன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. Dining table. Madurai திமுக அனில் மாடுப்பான். சேலம் எக்ஸ்பிரஸ் மாடு அனில் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையம் ஆதிப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையம் சட்ட ஆலோசகர் நிரஞ்சன் குமார் மாடு ஆதிப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. டிஎஸ்பி ஈரோடு சாய் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி. பின்னாடி மாடுனே மாடு வெற்றி பெற்றதுப்பா. புதுக்கோட்டை மாவட்ட ஆபீசர் பாலா பிரதர்ஸ் மாடுப்பா வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் பாலா பிரதர்ஸ் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆபீசர் பாலா பிரதர்ஸ் மாடுப்பா.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
அருமையான மாடு வெற்றி பெற்று டைனிங் டேபிள்.
இந்த மாட்டுக்கு மேல கொடி தூக்கிட்டு வந்திருக்காங்க, மாட்டுக்கு பரிசு கிடையாது.
அம்மன் கோயில் மாடு.
இந்த மாடை அவிழ்க்கணும்னா உரிமையாளர்லாம் எல்லை கோட்டை தாண்டி போங்க, எல்லை கோட்டை தாண்டி போங்க.
அம்பலத்தடி மலாம்மன் கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
மாடு வெற்றி பெற்றது.
கமிட்டி என்ஷூர் பண்ண சொல்லியிருக்கிறது உங்களை தான். நிறைய பேர் இருக்காங்கன்னா பண்ணாதீங்க.
கூத்தப்பார் விடாத நினைவாக போலீஸ் பாபு சார்பாக மாடு திருச்சி கூத்தப்பார் பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடுப்பா.
Committee
Trichy Koothapar bank manager Sundar மாடு.
ஏய் பின்னாடி மாடு லூசு விடுறா, கையில லூசு விடுறா. பின்னாடி
வாரியாசல் பின்னாடி பின்னாடி வாரியாசல மாடெல்லாம் கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்க மாடை. வாரியாசல் பின்னாடி மாடு இல்ல
கமிட்டி நீங்க விதிக்கு விதிமீறல்கள் இருந்தா எதுக்கு பரிசு அனௌன்ஸ் பண்றீங்க?
மேடம், கொடுக்கல மேடம், கொடுக்க வேணாம் சொல்லியாச்சு.
குடுக்கல.
பின்னாடி ஒரு மாடு படுத்துருச்சு. கமிட்டி போய் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
திருச்சி கூத்தப்பார் பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடு. பவுடர் போட்ட மாடுங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, கோச்சுக்காதீங்க. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ஆறோட ஆறோடா அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பின்னாடி ஒரு மாடு படுத்திருக்கு.
எல்லா மாட்டுக்குமே டைனிங் டேபிள். அதனாலதான் பரிசு அறிவிக்கிறோம். எல்லா மாட்டுக்குமே டைனிங் டேபிள் கொடுத்துருவாங்க எல்லாத்துக்குமே.
போன வாரமும் இந்த மாடு வந்துச்சு.
சார் வாடிவாசல் பின்னாடி மாடு இல்ல
மா வாடிவாசல் பின்னாடி மாடு இல்ல, கொஞ்சம் போய் கமிட்டி போய் கிளியர் பண்ணுங்க. மாடு படுத்திருக்கு ஒரு மாடு.
மாடுப்பா.
கொஞ்சம் இறங்கி போங்க.
எஸ்எம்கே ஜிஎம் பிரதர்ஸ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏ தம்பி, உங்களுக்கு புரியலையா? கேட் இத்தனை நேரம் கயிறை கொடுங்க, கயிறை கொடுங்க.
மதுரை மாவட்டம் பொதும்பு ஜோதிபா சார்பாக பொதும்பு சேது மாடுப்பான்.
கயிறு அவுக்கறதுக்கு உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். பொதும்பு கட்டாணி மாடுப்பான். பொதும்பு கட்டாணி மாடு.
விஜயலட்சுமி டாடா ஏஸ் வாங்க. சைடுல மாட்டுக்காரன் நிக்கிறான் பாரு, லெஃப்ட் சைடு.
பொதும்பு கட்டாணி மாடுப்பான்.
இந்த விஜயலட்சுமி டாடா ஏஸ் வாங்க, லெஃப்ட் சைடு பாரு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். டைனிங் டேபிள் சூப்பர் மாடு, அருமையான சிவன், அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்கார தேவையில்லாம் நிக்கிறான் பாரு, சேஸ் பண்ணுங்க.
மதுரை வடக்கு தெரு சீனிவாசன் மாடு.
இந்த மாட்டுக்காரன் பூரா அடிச்சு விரட்டி விடுப்பா.
மாடு ஸ்பீடா வருது தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி பப்ளு மாடு பட்டவன் கோயில் மாடுப்பான். திருச்சி பப்ளு சார்பாக பட்டவன் கோயில்.
ஏய் மாட்டை விடுறா, மாட்டை விடுறா, மாட்டை விடுப்பா.
திருச்சி பப்ளு சார்பாக பட்டவன் கோயில் மாடுப்பான்.
போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு விடு. அடுத்த
ஏய், மாட்டை
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
மாடு, அடுத்த மாடு.
ஆத்தானை பறக்க விடுது மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
திறவாடியில மாடு வேகமா கொண்டு வாங்க.
பாதகரை சங்கு எஸ் எம் மனோஜ் மாடுதான். பாதகரை சங்கு பொதும்பு எஸ் எம் மனோஜ் மாடுதான். பொதும்பு எஸ் எம் மனோஜ் மாடு.
கயிறை விடுங்க. உரிமையாளர்
விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். வீரபூர் பொன்னர் சங்கர் கோயில் மாடுப்பான். பொன்னர் அடே பின்னாடி மாடு பிரதர். இப்பதானே கனவு கட்டிருப்பான் போல. மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். மதுரை மாவட்டம் ஐயனார் மாடுப்பான். அண்ணா விட்டுறாங்க விட்டுறாங்க. ஒரு ஆள் மட்டும் தம்பி.
கேட்ல யாரும் ஏற விடாங்க.
மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க.
கபடி கேட்ல யாரும் ஏற விடாங்க. இந்த முன்னாடி கேட்ல யாரும் ஏற விடாங்க.
அழகை மாதிரி கோபி திருச்சி அழகு விக்கி மாடுதான்.
ஏய் அங்க ஏறாப்பா, முன்னாடி போ, முன்னாடி போ. நீ அவனே கழட்டிட்டான், அவனே போகிறான். மாட்டுக்காரன்.
விராட்டிபதி சதீஷ் மாடுதான்.
ஏய் மாட்டுக்காரர, ஏய் வெளியே போ.
விராட்டிபதி சதீஷ் மாடுதான்.
ஏய் வெளியே போயா. அவனை வெளியே போடு முதல்ல. அவன் போனா வெளியே மாடு வரும். கேட்டை போட்டு, கேட்டை போட்டு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் கயிறு கேட்டு வெளியே கொடு. கயிறு உள்ள வாங்காதயா, வெளியே வாங்க. கேட்ட வெளியே கயிறு கை வாங்குற. ஏய் மஞ்சள் சட்டை, ஏய் அவனை கயிறு வாங்க சொன்னேன் வெளியே.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு டைனிங் டேபிள். அழகை திருச்சி அழகு விக்கி மாடு ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் நீ ஏன் கயிறு வாங்குற வெளியே?
திருச்சி மேயர் அன்பழகன் சார்பா அக்கா சார்பா நம்ம உலகநாதபுரம் சுஜாதா அன்பு முருகன் மாடுப்பான். உலகநாதபுரம் சுஜாதா அன்பு முருகன் மாடுப்பான்.
தார் குச்சி தார் குச்சி வைங்க, தார் குச்சி வச்சுடியா போட்டோம்.
உலகநாதபுரம் சுஜாதா அன்பு முருகன் மாடு.
அடுத்து அடுத்து.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி ராம்ஜி நகர் சுந்தர உலகநாதபுரம் சுஜாதா மாடு.
ஏய் கையில வாங்க, உள்ள வாங்க, கையில கையில வாங்காத, உள்ள வாங்க.
ஏய் தம்பி,
ஏய் கையில உள்ள விடுறா.
அதாவது திருச்சி ராம்ஜி நகர் சுந்தர சிறப்பு மாடு. உலகநாதபுரம் சுஜாதா அன்பு முருகன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள்.
டாடா ஏஸ், ஒரு டாடா ஏஸ் வாங்க,
சாக்ரடீஸ் மாரியப்பன் மாடுப்பா. பொதும்பு ஊராட்சி சாக்ரடீஸ் மாரியப்பன் மாடுப்பா.
ஒரு டாடா ஏசிங்க வாங்க.
இந்த ரன்வேல இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க. டாடா ஏசி போலீஸ்
கேட்ட போட்டு கேட்ட போட்டு கையில விடுறா. ஏய் பச்சை கையில விடுறா. ஏய் மஞ்சள் சட்டை. ஏய் அவனை வெளிய அனுப்பு, அவனை வெளிய அனுப்பு. ஏய் வெளிய போடா, வெளிய
பொதும்பு ஊராட்சி சாக்ரடீஸ் மாரியப்பன் மாடுப்பா.
மேலே ஏறுடா.
அழகா அழகா
சொல்றது
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஐயோ அப்பா, மாடு உண்மையில தரமான மாடு.
நீங்க
மலைப்பட்டி மூவேந்திரப்பட்டி பார்த்திபன் மாடு புயல் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஐயா பின்னாடி மாடு பார்க்க முடியாது மாடு.
இந்த ஸ்டேடியம் முறையில எல்லா ஆடியன்ஸ்லாம் உள்ள இருக்காங்க, உரிமையாளரும் உள்ள இருக்காங்க.
மதுரை மாவட்டம் சீபுதூர் அங்காள ஈஸ்வரி கோயில் மாடுப்பா.
வாடிவாசல் முன்னாடி நீங்க வாங்க. வாடிவாசல் முன்னாடி எல்லாம் இருக்கான் பாருங்க.
சீபுதூர் அங்காள ஈஸ்வரி கோயில் மாடு விஎம்எஸ்ஐ வெள்ளப்பா.
வாடிவாசல் முன்னாடி எல்லாம் இருக்கான் பாருங்க. வெளியே அனுப்பி விடு எல்லாத்தையும், சேஸ் பண்ண எல்லாத்தையும்.
ஏய் கயிறு வாங்காதீங்கன்னு சொல்றேன்ல.
விஎம்எஸ்ஐ வெள்ள.
ஏய் கையில வாங்காறாங்க. ஏய் பச்சை சட்டை
ஏய் விட்டுமா,
அடி அவன, அடி அவன. ஏய் மாட்டுக்காரங்க ஏத்தாத, மாட்டுக்காரங்க ஏத்தாத, வெளியே அனுப்பு.
விடு.
சூப்பர் சூப்பர் அழகா மாடு வெற்றி பெற்றது.
டாடா ஏஸ் போலீஸா வெளியே அனுப்புங்க. ரெண்டு நிறைய பேர் இருக்காங்க பாருங்க.
மாடு மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
இந்த உரிமையாளர்
மடை கார்த்திக் மாடுப்பா. குட்டக்காரி மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஐயோ இவனா கொஞ்சம் மூக்க நினைக்கிறானே. இங்க வாங்க ரொக்க பரிசு வாங்க. ஐயா பரிசு தானே இனிமேல் நீங்க பரிசு கொடுக்காதீங்க.
மாடு பெறவாடியில மாடை கொண்டு வா, பெறவாடியில மாடு லேட்டாகுது.
இனிமேல் நீங்க பரிசு கொடுக்காதீங்க, இங்கிட்டு வாங்க. பொதுமை எஸ்விஜி மருதைய மாடுப்பா.
ஆ கேட்ட போடு, கேட்ட போடு, கேட்ட இல்ல தம்பி.
பொதுமை எஸ்விஜி மருதைய மாடு. பொதுமை எஸ்விஜி மருதைய மாடு. தம்பி உங்க ஆளுங்க எல்லாத்தையும் கூட்டி போய் காசு மட்டும்தான். உங்க ஆளுங்க யாரும் இருக்க கூடாது.
விழா கமிட்டி ராஜேஷ் சார், விழா கமிட்டி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் இங்கே பரிசு பெற்ற ரொக்க மாடு வெற்றி பெற்றார். அப்படியே நிப்பாட்டி ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. அப்படியே லாக் பண்ணுங்க. இதோட இந்த பேச்சு முடியுது சார். உள்ள வாங்க சார் காவல்துறை.